Hello மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? திரும்ப டியூட்டிக்கு வந்தாச்சு. ஒரு மூணு நாள் வீட்டில் இருந்துட்டு வந்துட்டேன். சின்னதாக ஒரு வேலை, அதனால தான் போனேன். இல்லைனா அது கூட போயிருக்க மாட்டேன். வண்டி இரு உள்ளே இருக்கான்னு போய் பார்க்கலாம். மக்களே, வண்டி நிப்பாட்டின இடத்துல வண்டியை காணோம். உள்ள ஆளுங்க இருப்பாங்க, கேட்போம். நம்ம வண்டி வந்து நாயுடுபேட்டைக்கு ஒரு லோக்கல் லோடுக்காக ஒருத்தர் போய் எடுத்துகிட்டு போயிருக்காராம். இங்கேயே நின்னதால் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. லோடு இறக்கிட்டு வந்துட்டுருக்கான் வண்டி. வந்தவொடனே நம்ம மாற்றலாம். நம்ம வடக்கு நண்பர்கிட்ட மாற்றி விட்டா நான் வண்டியை வந்து திரும்ப ஏற மாட்டேன்னு சொல்லிட்டு தான் போனேன். தமிழ்நாள்கிட்ட தான் மாற்றி விட்ருக்காங்க. வண்டி வரட்டும், வந்தவுடனே வண்டி மாற்றலாம். மக்களே, நம்ம வாகனம் வந்து விட்டது, மயில் வாகனம். தலைவர் தான் லோடு போயிட்டு வந்திருக்காப்புல. ஒரு லோக்கல் போயிட்டு வந்திருக்காப்புல. அப்பா பார் வண்டி ஒரு லோடுக்கே எப்படி இருக்குது பார். நான் வண்டி எப்படி இருந்துச்சே?
ம் ம்
ஆ வண்டி எப்படி இருந்துச்சு?
வண்டி நல்லா தான் இருக்குது ஓட்டுறது.
பிக்கப் இருக்கல? பிக்கப் எப்படி இருந்துச்சு?
சடன் பிக்கப் ஆக மாட்டேது, லேட்டு ஆக மாட்டேது.
சடன் பிக்கப்பு? சடன் பிக்கப்பு தான் கிடையாது இதில்.
இல்லை மந்தமாக ஏறி அப்போ அதுக்கப்புறம் வண்டி பிக்கப் பிரேக் அடிச்சுன்னா நிற்க நின்று போயிடுது அப்படியே.
ம் பிரேக் அடிச்சு பிரேக்கில் காலை வச்சிட்டாலும் முடிஞ்சிச்சு வண்டி கதை.
ஆ ஆ கீரை மாற்றி.
அப்புறம் மறுபடியும் கீரை மாற்றி டவுன் பண்ணி ஈத்துன்னு. ஓகே மக்களே, நம்ம வண்டி வந்து விட்டது. அண்ணா ஒரு லோடு லோக்கல் போயிட்டு வந்துட்டாப்புல. இதுக்கப்புறம் என்ன லோடு சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். நம்ம மயில் வாகனத்தை எடுத்துக்கிட்டு. இந்த லிப்டாக்சில் சின்ன பலூன்னு ஆ மாற்றிட்டாங்க. அன்றைக்கே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன், மாட்டாங்க. மற்றபடி வேறு வண்டி வேலை தான், சில்லற வேலை இருக்குது, அதை செஞ்சுக்கலாம். இன்ஜின் ஆயில் கொஞ்சம் செக் பண்ணோம். முன்னாடி அந்த வண்டி போனதுக்கப்புறம் தான் கேபின் தூக்கிட்டு. காலையிலே இருந்து இன்னும் வண்டி ஸ்டார்ட் பண்ணல. இன்ஜின் ஆயில் செக் பண்ணுவோம். இதான் இன்ஜின் ஆயில் கேஜி. இது வெளியே எடுத்து செக் பண்ணலாம். தொடச்சிட்டு இன்னொரு தடவை போட்டு பார்த்தா தான் கரெக்டாக தெரியும் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு பார்க்கலாம். எட்டுக்கு எவ்வளோ வருது? ஐயோ, ஆயில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது போல்.
ரெண்டு ஒரு ரெண்டரைலேருந்து மூணு லிட்ரு ஊற்றுற மாதிரி வரும் போல இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா இதோட ஆயில் கேஜி பார்த்தீங்கன்னா இதோ ஒரு பொக்கை இதோ ஒரு பொக்கை இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு இடையில எங்கே வேணாலும் இருக்கலாம். ஆனால் இப்போ நம்மளது வந்து இங்கே இருக்குது. இந்த இப்போ இந்த ஃபஸ்ட்டு பொக்கைக்கே நடுவில் தான் இருக்குது. ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது பெரிய அளவுக்கு. ஆனால் இதே ஊற்றாத மெயின்டைன் பண்ணிட்டு போனால் லோ ரொம்ப லோவாக போச்சுன்னா தான் ப்ராப்ளம் ஆகிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு லிட்ரு கேட்டு வாங்கி ரெண்டரை லிட்ரு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். கேபின் தூக்கலான்னு பார்த்தாலும் இங்கே பாருங்க வண்டி நிற்கிது. லோடே இல்லை மக்களே. நானும் நேற்றே வந்துட்டேன் வீட்டிலேருந்து. இன்றைக்கி வரைக்கும் எதுவும் சொல்லவே இல்லை. லோடு இல்லை. அது வரைக்கும் நம்ம வண்டி வேலையாவது பார்க்கலாம். லிஃப்ட் ஆக்சில் பலூன் அன்றைக்கே வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன், மாட்டிட்டாங்க. இப்போ ஆயில் மட்டும் ஊற்றிட்டு இந்த ஸ்கெல்டனில் சுற்றி ரெண்டு லைட்டு மட்டும் எரியாது, சின்ன லைட்டு, ரெட் கலர் லைட்டு, அதை மட்டும் மாற்றிடலாம். சைட் லைட்டு அதை மட்டும் மாற்றிட்டுனா நம்ம வண்டியோட வேலை முடிஞ்சிடும். வேறு எதுவும் வேலை கிடையாது. போயிட்டு இன்ஜின் ஆயில் கேட்டு வாங்கி ஊற்றலாம். மக்களே இன்ஜின் ஆயிலு, சார்ஜரு, ரெண்டு ரெட் கலர் லைட்டு, ஒரு வைப்பர் பிளேடு, இது ஊற்றுறதுக்கு போனலுக்கு மாரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே வாங்க கேபின் தூக்கலாம். வண்டி கீரில் போட்டேன். ஏன்னா இது கம்பெனி கேபின் கீரில் தான். இது ஃபுல்லாக இப்போ தூக்கவே முடியாது. ஃபுல்லாக தூக்குனா அந்த அதில் வந்து இடிக்கும். அதனால் கொஞ்சம் தான் தூக்கணும். இது பாருங்க, இதான் வந்து கேபினோட ஹைட்ராலிக். இது அப்புல வந்து தள்ளணும். அப்புல தள்ளிட்டு போட்டு பம்ப் பண்ண வேண்டியது தான். அது அந்த லாக்கு வர வரைக்கும் கொஞ்சம் எடுக்கணும். லாக்கை எடுத்துட்டு தான் அழுத்தணும். ஏறுது பாருங்கள் லைட்டாக கேபின். போதும், அதுக்கு மேலே போனால் அங்கே போய் இடிக்க ஆரம்பிக்கும். இதை வந்து ஃபுல்லாக தான் ஏற்றி இதை லாக்கு போட்டு நிப்பாட்டணும். பாதியில் நிப்பாட்டுறது என்றைக்குமே ரிஸ்க்கு தான். இருந்தாலும் சீக்கிரம் வந்து வெளியே வந்துடணும் ஊற்றிட்டு. ஆஹா, போனாலும் காற்றுல ஓடி போச்சே. இல்லை மக்களே, லைட்டாக கேபின் இறங்குது. அதனால் தேவையில்லாத ரிஸ்க்கு எதுக்குன்னு ஏற்றுறேன். எந்த அளவுக்கு ஃப்ரண்ட்டில் கேப் இருக்குன்னு தெரியல. லாக் ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ தான் இருக்குது. சரி, இப்போ தைரியமாக எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து ஊற்றலாம்.
ஓகே, இன்ஜின் ஆயில் ஊற்றியாச்சு. கேபின் இறக்கலாம். இதை வந்து இப்போ டவுனுக்கு தட்டிட்டு ஒரு நாலு லைட் அழுத்தணும். அதுக்கு முன்னாடி இந்த லாக்கை எடுத்து வர ஒருத்தர் பிடிக்கணும். அது அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அப்படியே நில்லு, கொஞ்ச நேரம் நில்லாம். அப்படியே நிற்காது மக்களே. அதான் அதில் ஒரு கடுப்பு, ஒரு கருப்பு கயிறு போட்டு கட்டி வச்சுருக்கேன். ஐயோ, அப்பயும் பிடிச்சிக்கிச்சு அது. ஆ ஓகே. அப்பப்போ பயன்படுத்தும் மக்களே இந்த கேபின் ஏற்றி ஏறக்கிறதுக்குள்ள. ஐயோ ஐயோ. ஓகே, லாக் ஆகிடுச்சு. ஹைட்ராலிக் கொஞ்சம் டைட் பண்ணிப்போம். மறுபடியும் ஏதோ சென்டரில் கொண்டு போய் நிப்பாட்டணும். நியூட்ரல், அதாவது அப்பு டவுனு நியூட்ரலு. அதுதான் நம்மளுக்கும் சேஃப்டி, வண்டிக்கும் சேஃப்டி. சென்டரில் கொண்டு கரெக்டாக நிப்பாட்டணும். ஓகே ஓகே மக்களே, இன்ஜின் ஆயில் ஊற்றியாச்சு. அடுத்து இந்த ரெண்டு சிவப்பு லைட்டையும் பின்னாடி லெஃப்ட்டு ரைட்டில் மாட்டணும். வைப்பர் பிளேடும் கொஞ்சம் மாட் ஒரு அந்தாண்ட வைப்பர் பிளேடு சரியில்லை, அதையும் மாட்டணும். சார்ஜர் வந்து இதில் ஒரு ப்ளக் பாயிண்ட் தான் வேலை செய்யுது, இன்னொன்று வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால் சார்ஜ் போகிறதே கஷ்டமாக இருக்குது. அதனால் இதையும் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன், இதையும் சேர்த்து மாட்டணும். சரி, இந்த வேலையை மாட்டிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த ச லைட்டெல்லாம் ஏன் மாட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி இருக்குது, இது வரைக்குமே இல்லை வண்டி இருக்குதுன்னு தெரியறதுக்காக மாட்டுறோம். பின்னாடி இருந்து பார்த்தா பின்னாடி டேஞ்சர் லைட்டு தெரியும். சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு, அதே மாதிரி ஸ்கில்ட்டு இந்த லாஸ்ட் ஒன்று அந்த லாஸ்ட் ஒன்று இருக்கும், எல்லா வண்டியிலுமே இருக்கும். ஒரு சில பேர் வண்டியில் வந்து ஃபுல்லாக இந்த லைன்லேருந்து அந்த லைன்லேயே நாலு லைட்டு போடுவாங்க. அதுமாரிலாம் தேவையில்ல. இதில் பின்னாடி மட்டும் எரியல, அது இது அப்பப்போ வந்து மழை தண்ணி உள்ளே போயிடும் ஒரு சில லைட்டில், அதனால் எரியல. ஸோ அதை மட்டும் மாற்றும். எலக்ட்ரிஷியனு முன்னாடி இருந்தாங்க கம்பெனியில், இப்போ எலக்ட்ரிஷியனும் இல்லை. சரி, ஒரு பல்பு தானே மாட்ட போகுது, இதுக்கு எதுக்கு ரெண்டு ஒயர் தான் ப்ளஸ்ஸு மைனஸு, அது நம்மளே மாட்டிடலாம், அதுக்கு எதுக்கு எலக்ட்ரிஷியன். ரெண்டு பக்கமும் புது லைட்டு மாட்டியாச்சு, பழசு கீழே போட்டாச்சு. அடுத்து வைப்பர் பிளேடு, அந்த வைப்பர் பிளேடு தான் மாற்றணும். அதனால் என்ன பண்ணுவோம், இதில் இருக்கிறத எடுத்து அதில் போட்டுட்டு இந்த புதுசை எடுத்து இதில் போடலாம் மெயின் கிளாஸில். ஓகே மக்களே, புதுசை எடுத்து இந்த பக்கமும் பழசை எடுத்து இந்த பக்கமும் போட்டாச்சு. வைப்பர் பிளேடும் மாட்டிட்டேன். பழசை கழட்டிட்டு புது சார்ஜர் போட்டாச்சு. ஓகே மக்களே, வண்டியில் பின்னாடி அந்த ரெண்டு light, charger, wiper blade, engine oil. Engine oil இப்போவே லெவல் தெரியாது, கொஞ்சம் ஒன்று சாயந்தரம் பார்க்கணும், இல்லைன்னா கொஞ்சம் போயிட்டு வந்து பார்த்தா தெரியும். வண்டி வேலையே முடிச்சிட்டேன். சில்லற வேலையை இருந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வேறு எதுவும் வண்டியில் மெயின் வேலைன்னு எதுவும் கிடையாது. லோடு என்ன சொல்கிறாங்களோ பார்த்துட்டு கிளம்பி போகலாம். லோடு இப்போ வரைக்கும் லோடை பற்றி அந்த வா யாரும் எதுவும் சொல்லவே இல்லை. இத்தனை வண்டியும் எம்டியாக தான் இருக்குது. அவங்கள என்ன எல்லாம் வடக்கு நண்பர் இருக்கிறாங்க, அவன் மண்ணு கூட்டமாக உட்காந்து கத்த கத்த கத்தன்னு கத்தின்னு பேசினுக்கிறானோ. அதனால நான் அந்த பக்கம் போகல. நான் மண்ணு வண்டி வேலையை பார்த்துட்டு வண்டியிலே வந்துடும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கேன். என்ன லோடு சொல்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். பாய்.